ஏமா நீங்க அழுதுட்டு இருக்கீங்க? அழாதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, பாத்துக்கலாம்.
எப்படியா அழாம இருக்க முடியும்? இல்ல எப்படிதான் அழாம இருக்க முடியும்? ஒரு புள்ளைய கட்டி கொடுத்துப்புட்டு அவ வாழ்க்கையில எம்பட்டு சோகம், எம்பட்டு கஷ்டம். அவளுக்கு மட்டும் நிம்மதின்றதே இல்ல. கட்டிக்கிட்டு போன நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த அத்தாச்சியால அவ கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருக்கா. இப்பதான் ஒரு லட்சம் புரட்டி அடைச்சு எல்லாம் பண்ணாங்க. அதுக்குள்ள மறுபடியும் இப்படி உடம்பு சரியில்லைன்னுச்சுன்னா என்ன பண்றது? ஐயோ கடவுளே, உமாவுக்கு மட்டும் ஏன் தான் இப்படி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வருதுன்னே தெரியல. அவ யாருக்கு என்ன பாவம் பண்ணுனா?
மா, நம்மளாம் என்ன அப்படியேவா விட்டுற போறோம்? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, நம்ம பாத்துக்கலாம்.
அதுவும் இல்லாம இப்பதான் தொழில் தொடங்கியிருக்கோம். இதை பாக்குறதா இல்ல இவ பிரச்சனைய பாக்குறதா? ஐயோ இப்ப என்ன பண்றதுனே எனக்கு ஒன்னும் புரியலையா.
ஆமாமா, மகாவையும் வேற தனியா விட்டுட்டு வந்திருக்கோம். அவங்க ஒரு ஆளா என்னத்த பண்ணுவாங்க? அதுவும் இல்லாம சாயந்தரம் விக்கிறதுக்கு போலன்னா கூட பரவாயில்ல, இந்த கடை ஆர்டர் மட்டும் முடிச்சாகணும். என்ன பண்ண போறாங்கன்னே தெரியல.
பாவையா, வேற வீட்டு பொண்ணா இருந்தா அவ்வளவுதான். சும்மா சும்மா நீங்க சம்பாதிக்கிறதெல்லாம் கொண்டு போய் கொண்டு போய் அக்கா தங்கச்சி கொடுக்கறதுக்கு நான் எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வீட்டுல இருக்கணும், நான் பாட்டுக்கு போறேன்னு பொட்டி படிக்க தூக்கிட்டு போயிருவா. அதுவே மகாவா இருக்க போக நீங்க போங்க எல்லாத்தையும் பாத்துக்கலான்னு அவங்க அம்மா செயினை வாங்கி கொடுக்கவும் காசு எடுத்து கொடுக்கவும்.
அம்மா, அத்தை இப்ப வீட்டுல இருப்பாங்களாமா?
தெரியலையா.
மகா ஒருத்தவங்களால எல்லாத்தையும் பண்ணவும் முடியாது. ஏன்னா ஆஸ்பத்திரிக்கு போய் எவ்வளவு நேரம் ஆகும், என்ன ஏதுன்னு வேற தெரியல வரத்துக்கு. நான் அத்தைக்கு வேணா ஃபோன் பண்ணி சொல்றேன், மகா கூட போய் இருங்கன்னு. நீங்க சொல்லிடுறீங்களா?
ம் சரிப்பா, போன் பண்ணி கொடு. ஐயா வண்டியை ஓட்டிக்கிட்டு நீ பேச வேணாம், போனை கொடு, நான் பேசுறேன்.
என்னங்கம்மா?
பையனுக்கு இந்த ஒரு வாரத்தில் பரீட்சை வேற, அக்கா வீட்டில் வளகாப்பு, என்ன பண்ணுறது? பக்கத்துல இருந்து ஒரு ஆள் சமைச்சு கொடுத்து பார்க்க வைக்கணும். இதுவும் முக்கியம் அதுவும் முக்கியம். இந்த மனுஷனை நம்பியும் பையனை விட்டுட்டும் போக முடியாது. என்ன பண்ணுறது போ. என்ன மாப்பிள்ளை கூப்பிடுறாங்க? ஹலோ மாப்பிள்ளை.
அண்ணி.
ஆ சொல்லு, என்னம்மா ஏன் அலற மாதிரி இருக்கு குரலு?
அண்ணி, உமாவோட மாமியாருக்கு மூச்சு பேச்சு இல்லாம ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்காங்களா அண்ணி? அங்கதான் போய்கிட்டு இருக்கேன்.
ஐயோ எப்பம்மா என்ன ஆச்சாமா?
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல அண்ணி. நானும் உங்க மாப்பிள்ளையும் தான் ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டு இருக்கோம். வீட்டுல மகா மட்டும் தனியா இருக்கிறா. அவதான் எல்லா வேலையும் பார்க்க வைக்க இருக்கா. நீங்க வேலையா இருக்கீங்களா இல்ல வீட்டுல எதுவும் இருக்கீங்களா அண்ணி?
இல்லம்மா, ரொம்ப வெயில் அடிக்குதுன்னு தோட்டத்துக்கு போகல, இன்னைக்கு வீட்டில் தான் இருக்கேன்.
அண்ணி கோவிச்சுக்காதீங்க அண்ணி. மகா மட்டும் அங்க தனியா எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாத்துக்கிட்டு இருக்கா. இங்க உமா தனியா ஆஸ்பத்திரியில இருக்கா. அவளுக்கு கொஞ்சம் துணைக்கு நான் போய் இருந்தா கொஞ்சம் ஆறுதலா இருக்கணும் தான் நான் கிளம்பிட்டேன். நீங்க கோவிச்சுக்காம மகாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்றீங்களா?
இதெல்லாம் என்கிட்ட சொல்லணுமா? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நானும் வேற ஆஸ்பத்திரிக்கு வரவா?
அங்க போயிட்டு நான் என்ன ஏதுன்னு சொல்றேன் அண்ணி, அப்ப நீங்க வரலாம். இப்ப மகாவுக்கு மட்டும் ஒத்தாசை பண்ணுங்க அண்ணி.
சரிம்மா, நான் இந்த உடனே கிளம்புறேன்.
அம்மா, அத்தை என்னம்மா சொன்னாங்க?
இந்த உடனே கிளம்பி போறேன்னு சொன்னாங்கப்பா.
அம்மா அப்படியே ஃபோன் கொடுங்க.
இந்த ஐயா.
ஹலோ மகா.
ஆ மாமா, ஆஸ்பத்திரிக்கு போயிட்டீங்களா? என்ன சொன்னாங்க?
இல்ல மகா, இப்பதான் போய்கிட்டு இருக்கோம். இன்னும் ரெண்டு நிமிஷத்துல போயிடுவோம். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ மாமா, வடைக்கு மாவு அரைச்சிட்டு இருக்கேன். ஆ சொல்லுங்க மாமா.
கஷ்டப்பட்டெல்லாம் வேலை எதுவும் செய்ய வேணாம், அம்மா வராங்கன்னு சொல்லிறியா?
மகா, இப்பதான் அத்தைக்கு ஃபோன் பண்ணமா, வரேன்னு சொன்னாங்க. ரெண்டு பேரும் பார்த்து வேலை செய்யுங்க, நாங்க ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு கூப்பிடுறோம்.
ஆ சரி மாமா, நீங்க பார்த்து பத்திரமா போங்க. அங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. நான் வேலையெல்லாம் முடிச்சோடனே அம்மாவை கூட்டிக்கிட்டு வேணா வரேன்.
ஆ சரிம்மா, நான் போயிட்டு கூப்பிடுறேன். சரியா? பார்த்து பத்திரம். சரியா? வச்சிடறேன்.
ஆ சரிங்க மாமா.
பாவையா மகா ஒத்தையா கடந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பா.
சரி விடுங்க, பாத்துக்கலாம்.
என்னங்க, அத்தைக்கு ஒன்றும் ஆகாது, ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க?
உனக்கே தெரியல உமா, எங்க அம்மாவுக்கு நம்மளை விட்டா யாரு இருக்கா? சும்மா துடுக்குத்தனமா பேசும் வைக்கும். என்னதான் இருந்தாலும் நான் சின்ன வயசுல சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது எங்க அம்மா சாப்பிடாம கூட எனக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுப்பாங்க. எங்க அப்பா கடனாலேயே எங்க அம்மா விட்டுட்டு போகும்போது கூட அம்புட்டு கஷ்டத்துலயும் எனக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுச்சு. அப்படியேப்பட்ட அம்மான்றனாலதான் இத்தனை நாள் அவங்க என்ன பண்ணாலும் நான் பொறுத்துக்கிட்டு போவேன். அப்படி இருந்தோம் அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு என்னை விட்டுட்டு போயிட்டா நான் என்ன உமா பண்ணுவேன்? எனக்குன்னு இந்த உலகத்துல யாரு உமா இருப்பா?
ஏங்க அப்படி பேசுறீங்க? நான் இல்லையா?
சரிடா தங்கம், அப்பா இல்ல. சரிடா அம்மா. ஏம்மா ஒரு நிமிஷம் நில்லுங்கம்மா.
என்னையா?
இருங்க, அத்தை எங்க வச்சிருக்காங்கன்னு கேட்போம். எங்க இங்க வயசான அம்மா ஒருத்தவங்களுக்கு மூச்சு பேச்சு இல்லாம தூக்கிட்டு வந்தாங்கல்ல, சாந்தாங்களா? ஆ ஆமாங்க, ஸ்ட்ரைட்டா போங்க, பக்கத்து ரூம் தான். ம் சரிங்க அம்மா, நேரா போய் பார்க்க சொல்லியிருக்காங்கம்மா, வாங்க போவோம்.
ஒன்னும் இருக்காது இல்லையா?
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுமா, வாங்கம்மா.
உமா
மாமா.
மாப்பிள்ள, அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது மாப்பிள்ள. நீங்க எதை பத்தி யோசனை பண்ணாதீங்க, நம்ம எல்லாம் இருக்கோம்ல, காப்பாத்திடலாம்.
என்னத்த பண்றது, எனக்குன்னு இருக்கிறவங்க அவங்க தானே, அவங்கள என்ன விட்டு போயிட்டா என்னத்த நான் பண்ணுவேன்? மாமா இப்போதைக்கு என்ன சொல்லிருக்காங்க? ஒன்னும் சொல்லலப்பா. டாக்டர் நர்ஸுன்னு போறாங்க வாராங்க, என்ன ஏதுன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க.
அத்தாச்சிய பாத்தீங்களா இல்லையா?
இல்ல அத்தை, இன்னும் பார்க்கல.
ஷோ கடவுளே, வயசாகி போச்சு, கம்முன்னு வீட்டோட இருக்கணும். வேலை வெட்டிக்கு போய் அப்படி ஆயிடுச்சு என்னமோ தெரியல.
நான் தான் அத்தை தப்பு பண்ணிட்டேன். அம்மா அப்பயும் நான் வயசாயிடுச்சுடா, என்னால எல்லாம் வேலை வெட்டி பார்க்க முடியாதுன்னாங்க. நான் தான் கேட்காம நீ வேலைக்கு போயே ஆகணும், செயினை மீட்டு கொடுத்தே ஆகணும்னு சொல்லிவிட்டேன். அதுக்குதான் கடவுள் என்னை தண்டிச்சுட்டாரா என்னமோ அத்தை. மாமா, அங்க ஒரு டாக்டர் வராங்க, அவங்களான்னு பாருங்க. ஆ ஆமாப்பா, அவங்கதான். டாக்டர், இப்ப எங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கு? அவங்க நல்லா இருக்காங்க தானே? அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல இல்ல?
இல்ல இல்ல, அவங்களுக்கு ஒன்றும் ஆகல, இப்ப நல்லா இருக்காங்க.
ஐயோ கடவுளே, இப்பதான் டாக்டர் எனக்கு நிம்மதியா இருக்கு. என்னதான் ஆச்சு டாக்டர் எங்க அம்மாவுக்கு? நல்லாதான் இருந்தாங்க.
ட்ரைன் பண்ணி நேத்து ஏதோ வேலை பார்த்துருப்பாங்க போல இருக்கு. அதனால நைட்டு ஃபிக்ஸ் மாதிரி வந்திருக்கு. ஆஹ் அதான் யாருமே வந்து கண்டுக்காததுனால அந்த ஃபிக்ஸ்லயே அவங்க மயங்கி இருக்காங்க. அதனாலதான் அப்படி ஆயிருச்சு. இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை, ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. ஆஹ் இப்ப நார்மலா இருக்காங்க.
இதுக்குதான் சொன்னேன், கதவு இப்போதைக்கு வேண்டாம் வேண்டாம், வயசானவங்க உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் கூப்பிட்டாலும் வச்சாலும் நமக்கு கேட்காது, நம்ம ரூமை சாத்திட்டோம்னாலும். இதுக்குதான் கதவு வேண்டாம் வேண்டான்னு கேட்டியா? கதவு மாட்டணும் கதவு மாட்டணும்னு. இப்ப எந்த இடத்துல வந்து விட்டுருக்கு பாரு.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, உங்க வீட்டு பிரச்சனையெல்லாம் வீட்டுல வச்சுக்கோங்க. இது ஹாஸ்பிட்டல், இங்க வச்சு சத்தம் போடாதீங்க. ஏன்னா இங்க நிறைய பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கும்.
சாரி டாக்டர், எங்க அம்மாவை பார்க்கலாமா டாக்டர் இப்போ?
இருங்க, நார்மல் வார்டுக்கு மாத்திடுவோம். மாத்தினதுக்கு அப்புறம் நீங்க போய் பார்க்கலாம். பில் பே பண்ண வேண்டியது இருக்கு. ஆஹ் சில மெடிசன்ஸ்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். ஆஹ் நீங்க ஃபர்ஸ்ட் கேபின்ல போயிட்டு அந்த அமௌண்ட் கட்டிட்டு ஆஹ் சொல்லுங்க, ஆஹ் நாங்க மருந்தெல்லாம் வாங்கிக்கிறோம்.
ம் சரிங்க டாக்டர்.
சந்தோஷ், நீ போ, மாமா கிட்ட காசு இருக்குமோ என்னமோ தெரியல, நீ பார்த்து ஏதோ வாங்கி குடியா.
ம் சரிம்மா. சொன்னா கேட்கணும், சொல்றதையே கேட்கறது இல்ல எப்பயும்.
மாப்பிள்ள, அவளை கோச்சு என்ன மாப்பிள்ள ஆக போகுது, விடுங்க மாப்பிள்ள.
சொல்றதே கேட்கறது இல்ல அத்தை. இப்ப எங்கிட்ட வந்து விட்டுருக்கு பாருங்க.
என்னையவே குத்தம் சொல்லாதீங்க. நான் மட்டும்தான் காரணமா? அவங்கள வேலைக்கெல்லாம் அனுப்ப வேணாம், வீட்டோட இருக்கட்டும்னு சொன்னேன். நான் வேலைக்கு போறேன்னு கேட்காம அந்த செயினை மீட்டு கொடுக்கணும்னு வேலைக்கு அனுப்புனது நீங்க. தப்பெல்லாம் உங்க மேல வச்சுக்கிட்டு என்ன சொல்றீங்க?
என்னையவே சொல்லு, தப்பு நீ எதுவுமே பண்ணல, நான் தான் எல்லாம் பண்றேன், அப்படித்தானே? மாமா இப்பதானே டாக்டர் சொல்லிட்டு போனாரு, மறுபடியும் இப்படி பேசிட்டு இருந்தா மறுபடியும் வந்து ஏதோ திட்ட போறாங்க. நீங்க வாங்க, நம்ம போய் காசை கட்டிட்டு வரலாம் வாங்க. இந்த வாரி சந்தோஷ்.
பாத்தியம்மா, அவங்களுக்கு எது நடந்தாலும் என் தலையோட தான் வந்து விடியுது.
சரி விடுடி, அவர் ஏதோ வருத்தத்துல பேசிட்டு போறாரு. நீயும் பேச அவரும் பேசனா பிரச்சனை தான் வரும்.
அது வேணும்னு ஊர் முழுக்க வம்பிழுத்துக்கிட்டு எதையாவது ஒண்ணு பண்ணிடுது. அதுக்குன்னு என்னையவே பிடிச்சி திட்டுனா எப்படி?
விடு, அழாத. ஏதோ வருத்தத்துல பேசுறாரு, நீ அழுத எப்படி? ம்.
என்ன போ, மனுஷ வாழ்க்கையே எதையும் சொல்றதுக்கு இல்ல. யாருக்கு எப்ப எது நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
ஆமாம்மா, ரொம்ப கஷ்டமா இருக்கு. அண்ணியை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குமா.
உங்க அப்பா வச்சிருந்தாங்கல்ல, அந்த ஆஸ்பத்திரிக்கு தான் கூட்டிட்டு போயிருக்காங்களாமா. என்ன போ, அந்த ஆஸ்பத்திரியில் அம்புட்டு பணம் வாங்குவாங்க. நம்ம சொத்தே எழுதி வச்சாலும் பத்தாது. உங்க அப்பாவுக்கு கொஞ்ச நேரம் தான் கூட்டிட்டு போய் வச்சிருந்தது, அதுக்கே பத்தாயிரம் ரூபாய் பில்லை போட்டு விட்டானுங்க. இவங்களை கூட்டிட்டு போயிருக்காங்க, எம்புட்டு பணம் ஆக போகுதுன்னு தெரியல.
அவங்க கிட்ட அதுவும் இல்லாம அந்த அம்மா போய் அந்த கடையை உடைச்சு ஒரு லட்ச ரூபா புரட்டி இப்பதான் கொடுத்தாங்க. அது முடிஞ்சு நிம்மதியா பெருமூச்சு விடுறதுக்குள்ள இப்ப இது. அதனால அவங்க கிட்ட காசு இருக்குமா என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு வாரமா சேர்த்த பத்தாயிரத்தை தாமா கொடுத்து விட்டுருக்கோம்.
பத்தாயிரத்தை கொடுத்தீங்களா?
அவங்களா கேட்கல, மாமா தான் எடுத்துட்டு போனாங்க. ஆஸ்பத்திரிக்கு எவ்வளவு செலவாகும் என்னன்னு தெரியல, மாமா கிட்ட காசு இருக்குமா என்னமோ தெரியல, இந்த காசை எடுத்துட்டு போவோம்னு எடுத்துட்டு போனாங்க.
ஏண்டி ஏண்டி உனக்குலாம் கூறு இருக்குதா இல்லையா? என்ன பொழப்பு பொழைக்கிறனே எனக்கு சத்தியமா தெரியல. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க? கஷ்டப்பட்டு நீங்க சம்பாரிச்சு ராத்திரியும் பகலுமா உழைச்சத அப்படியே தூக்கி கொடுத்தீங்களா? வந்த காசுல சாமிக்குன்னு ஒரு செலவு பண்ணல, ஒண்ணும் பண்ணல. இப்படி இது தண்ட செலவு பண்ணிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏம்மா என்னம்மா பேசிட்டு இருக்க? ஒருத்தவங்க உடம்பு சரியில்லை கஷ்டப்படுறாங்கன்னு போது நம்ம காசை வச்சுக்கிட்டு இருக்க சொல்றியா?
இங்க பாரு உமா, இப்படியே தண்ட செலவு பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாலு பேர்ல உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுனாலும் யாரும் செய்ய மாட்டாங்க. உங்க அப்பெல்லாம் செய்யவே மாட்டான். நான் இருந்தா என்னால முடிஞ்சதை செய்ய முடியும். அதை யோசிச்சுக்க. சும்மா இப்படியே செலவு பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அவங்க குடும்பம் அவங்களோட பார்த்துப்பாங்க.
ஐயய்யே, என்னம்மா நீ? பெரியம்மாவும் உனக்கு இவ்வளவு செய்யறாங்க. ஆ, பெரியப்பா ஒரு வார்த்தை இப்படி சொல்லியிருந்தாங்கன்னா எப்படி இருந்திருக்கும்?
இங்கேரு, உன் பெரியம்மா கோடீஸ்வரிடி, நம்மள மாதிரி ஏழைப்பட்டவங்க கிடையாது. ஆனா எனக்கு கூட இருக்கிறதுக்கு சொந்த வீடு உங்க அப்பன் வச்சிருக்கிறது. உனக்குன்னு என்ன இருக்குது? இவங்க கிட்ட என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. இந்த வீடு மட்டும்தான், அதுவும் கடன்ல இருக்குது. இதை மீட்டு நீங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வருவீங்கன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருந்தா, இப்படியே இருந்தா நான் என்னத்த பண்றது?
சும்மா அதை இதுன்னு பேசாதம்மா. இப்ப அவங்க உடம்பு நல்லா ஆகணும், அதுதான் முக்கியம்.
வயசான காலத்துல காசை கொட்டி கொட்டி அவங்கள நல்லாக்கிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க தான் கடனாளியாவே உக்காந்துருக்க போறீங்க. மாப்பிளையும் இப்படி ஏமாளி, நீயும் ஒரு ஏமாளி. எங்கிட்டு போய் முடிய போகுதுன்னு தெரியல.
ஏம்மா நீ தானம்மா அடிக்கடி சொல்லுவ, இறக்கிற கேணி தான் ஊரும் ஊருன்னு. நம்ம ஒருத்தருக்கு கொடுத்தாதானம்மா பிற்காலத்துல நமக்கு யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க. நம்ம வச்சுக்கிட்டு இல்ல இல்லைன்னு சொன்னோம்னா எப்படி?
மகா, நான் இன்னைக்கு சொல்றேன், ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்க. அவங்க ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்காங்க. நாளை பின்ன வயசுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்க, அந்த செலவும் உங்க தலையோட தான் வந்து விடியும். கல்யாணம் வச்சாங்கனால அந்த செலவும் உங்க தலையோட தான் வந்து விடியும். போதாத குறைக்கு ரெண்டு வருஷத்துல உனக்கும் படிப்பு முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு. அதுக்கப்புறம் புள்ள குட்டியை படிக்க வைக்கணும், அது இதுன்னு ஏகப்பட்ட ஜோலி கிடக்குது. இப்பயே கொடுத்து தானம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி உக்காந்துருக்க வேண்டித்தான்.
ஜம்மா நீ கொஞ்ச நேரம் கம்முனு இருமா. நீ வந்தாலே எனக்கு இதே இதுதான், அவங்களுக்கு கொடுக்காத இவங்களுக்கு கொடுக்காதேன்னு. நீ இப்படி எல்லாம் பேசுற மாதிரி இருந்தா இங்கிட்டு வரவே வராத தயவு செஞ்சு.
ஆமாண்டி, பெத்த பிள்ளை கஷ்டப்படுவா தனியான்னு நான் வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும்.
இம்மா இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி பேசுறதை விட்டுப்புட்டு நீ பாட்டுக்கு இப்படி பேசிட்டு இருந்தா எப்படி?
இங்கேரு, உன்னை நான் காசை மொத்தத்தையும் அள்ளி கொடுக்க வேணான்னு நான் சொல்லலை. உங்களுக்கு போக மிச்ச மீதியை மட்டும் தானம் பண்ணுங்க. தனக்கு போகவும் தான் தானமும் தர்மமும். இப்படி நமக்கே வச்சுக்காம அப்படியே கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மொத்தத்தையும் கொடுத்துட வேண்டிதான். நாளை பின்ன உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா யாரும் உதவ மாட்டாங்க, நான் சொல்லிவிட்டேன். அப்புறமேட்டுக்கு அம்மா நீ அன்னைக்கே சொன்னியேம்மா, நான் கேட்கவே இல்லையேம்மா உன் பேச்ச, இப்ப பட்டுட்டேம்மா அப்படின்னு சொல்லி வந்து அழுகாத, என்கிட்ட முன்னாடி வந்து நிக்க கூடாது.
அப்படியெல்லாம் உன் வீட்டுல வந்து நான் நிக்க மாட்டேமா. அந்த ஆளு முகத்திலையும் நான் அப்படி வந்து கஷ்டம்னா நிக்க மாட்டேன். போதுமா? உன் செயின் ஒண்ணு இருக்கு, அதையும் இந்த மாசம் மீட்டு கொடுத்துட்றோம்.
சும்மா செயினு செயினுன்னு சொல்லாத. நான் என்னத்துக்கு சொல்றேன், நீ என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க?
போமா, நீயும் வருவ வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருக்க, இன்னமுமே வரல. நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நீ நாளைக்கே வர மாட்ட, அங்கேயே இரு.
நான் என்ன வரமாட்டேன் நான் சொல்றேன். உங்க மாமனுக்கு உடம்பு முடியல, நான் இங்க இருந்து பார்க்கணும்ல.
ஆமா, உனக்கு மாமா தான் முக்கியம். இந்த எரும மாடு ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிறான். எல்லா வேலையும் நானே தான் செஞ்சுட்டு இருக்கேன். நான் வேலை செய்யவா படிக்கவா?
சரி சரி வரேன். சரியா?
இப்படி சொல்லிட்டு வரலனா அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாதுமா.
சரிடி, நாளைக்கு நான் வந்துருவேன்.
ஆமா, நாளைக்கு எனக்கு பிறந்த நாள், நாளைக்கு முடிஞ்சு நீ வா.
ஐயய்யா, வரும்போது வருவேன்டி, போன வை.
நாளைக்கு நமக்கு பிறந்த நாள். இது கதிருக்கு தெரியுமா என்னன்னு தெரியலையே. அவங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்களுக்கு மகாவோடது மட்டும்தான் தெரியும். நம்மளோடதெல்லாம் நம்மளா ஃபோன் பண்ணி சொல்லணும். சரி, ஃபோன் பண்ணி சொல்லுவோம். அவங்க கிட்ட சொல்லி நான் வாழ்த்து வாங்க வேண்டியதா இருக்கு என் நிலமை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நிச்சயம் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர மறக்காமல்.